இதே நிலை நீடித்தால் வரும் காலங்களில் யாரை சொர்க்கத்திற்கு அனுப்பப்பட வேண்டும், யாரை நரகத்திற்கு அனுப்பப்பட வேண்டும் என்பதை கூட இவர்கள் தான் தீர்மானிப்பார்கள் என தெரிகிறது. ஆக தமிழகத்தில் இஸ்லாமியர்களின் நற்பெயரை கெடுக்க இரவு பகலாக பாடுபடும் ராணிப்பேட்டை மாவட்டத்தின் சில ஜமாத்களின் கேடான செயல்களை. அனைவருக்கும் வணக்கம். கடந்த வெள்ளிக்கிழமை பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று நடந்த சம்பவத்திற்கான பத்திரிகை செய்தி. தேதி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, தினமலர், வேலூர். தொழுகைக்கு சென்ற வேலூர் இப்ராஹிம் கைது. பாரதிய ஜனதா தேசிய சிறுபான்மை அணி செயலாளர் வேலூர் இப்ராஹிம் ராணிப்பேட்டை சட்டசபை பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். அதன் அடிப்படையில் அவர் ராணிப்பேட்டை பாரதி நகரில் வாடகை வீடு எடுத்து தங்கி கட்சி பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் நேற்று மதியம் வெள்ளிக்கிழமை சிறப்பு தொழுகைக்காக வீட்டிலிருந்து புறப்பட்டார். அப்போது அங்கே டிஎஸ்பி இமயவரம்பன் தலைமையில் இன்ஸ்பெக்டர் சசிகுமார் மற்றும் போலீசார் இப்ராஹிமை தடுத்து நிறுத்தினர். இருபத்தி மூன்று மசூதிகளில் கட்டமைப்பான சர்ஜமாத் இயக்கத்தினர் வேலூர் இப்ராஹிம் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் தொழுகைக்கு எந்த மசூதிக்கும் வரக்கூடாது என எதிர்ப்பு தெரிவித்திருப்பதாகவும் அதனால் அவருக்கு அனுமதி இல்லை என போலீசார் கூறினார். அதற்கு இப்ராஹிம், நான் வேற இடத்திற்கு போய் தொழுகை செய்து கொள்கிறேன் என அனுமதி கேட்டார். அதற்கும் அனுமதி அளிக்காத போலீசார் இப்ராஹிமையும் அவருடன் இருந்த பாஜக நிர்வாகி செங்கை ஷர்ஃபுதீனையும் கைது செய்தனர். தொழுகை என்பது இஸ்லாத்தின் கட்டாயங்களில் ஒன்று. ஆனால் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் சில இஸ்லாமிய ஜமாத் என்ற பெயரில் உள்ளவர்களுக்கு தொழுகை என்பது விளையாட்டாகவும் தொழுகைக்கு செல்பவர்களை கட்டாய கைதில் ஒன்று என கைது செய்வது என்பது அவர்களின் தொடர் காட்டு மிராண்டி செயல்களை காட்டுகிறது. ராணிப்பேட்டை மாவட்ட அப்பாவி மக்களின் இடங்களை கொள்ளையடித்து மூன்று தலைமுறைகளாக ஆக்கிரமிப்பு செய்து வைத்திருப்பவர்களை மசூதிக்கும் ஜமாத்துக்கும் தலைவராக தொடர் மூன்று தலைமுறைகளாக நியமித்து வைத்திருப்பது என்பது ராணிப்பேட்டை மாவட்டம் மேல் விசாரத்தில் மட்டுமே தான் இது சாத்தியம் ஆகும். ஆனால் ஜமாத் தலைவரின் மோசடிகளை சுற்றி காட்டுபவர்கள் ஊருக்குள் வரக்கூடாது, மாவட்டத்தில் உள்ள எந்த மசூதிக்கும் தொழுகைக்கு செல்லக்கூடாது என வேலூர் இப்ராஹிம் ஜியை தொடர் கைது செய்திருக்கிறார்கள். இதே நிலை நீடித்தால் வரும் காலங்களில் யாரை சொர்க்கத்திற்கு அனுப்பப்பட வேண்டும், யாரை நரகத்திற்கு அனுப்பப்பட வேண்டும் என்பதை கூட இவர்கள் தான் தீர்மானிப்பார்கள் என தெரிகிறது. ஆக தமிழகத்தில் இஸ்லாமியர்களின் நற்பெயரை கெடுக்க இரவு பகலாக பாடுபடும் ராணிப்பேட்டை மாவட்டத்தின் சில ஜமாத்களின் கேடான செயல்களை அவர்கள் உடனடியாக விரைவில் சரி செய்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.